கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஆதியாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களாகிய நம்மோடு பேசும் தெய்வம். அவர் முதல் மதி மனிதனாகிய ஆதாமினிடத்தில் பேசினார். அதை தான் இங்கே பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். மனிதனை படைத்தது மட்டுமல்ல, அனுதினமும் மனிதனோடு உலாவி அவர்கள் பேசி மகிழ்ந்ததை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கிறோம். பாவம் செய்த போது ஆதாம் ஒளி தேவனை விட்டு ஒளிந்து கொண்டார். அப்பொழுதுதான் தேவன் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதே தேவன்தான் ஆபிரகாமோடே பேசினார். ஆதியாகம புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்படு, நான் உன்னை காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னார். இதே தேவன்தான் யாக்கோபோடே பேசினார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதி பனிரெண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, அங்கே யாக்கோபுக்கு தேவன் சொப்பனத்தின் மூலமாக தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமான காட்சியை கொடுத்து, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன் என்று தேவன் பேசினார். இதே தேவன்தான் நோவாவோடு பேசினார். ஆதியாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் தேவன் சொன்னார், நீ ஒரு பேழையை கட்டு, நான் ஜலப்பிரளயத்தை வரவிடுகிறேன், நீ பேழையை கட்டு என்று சொல்லி உன்னை நீதிமானாய் நான் பார்த்தேன் என்று தேவன் நோவாவோடு பேசி நோவாவையும் குடும்பத்தையும் அந்த பெரிய ஜல பிரளயத்திலிருந்து காப்பாற்றினார். அதே தேவன்தான் யோசேப்போடு பேசினார். சிறு பையனாய் இருக்கும் பொழுதே சொப்பனத்தை கொடுத்து, உன்னுடைய பிற்காலத்திலே உன்னுடைய சகோதர சகோதரிகள் த எல்லாரும் தகப்பன் எல்லாரும் உன்னை வணங்குவார்கள் என்று சொல்லி அப்படியே அவருடைய வாழ்க்கையிலே நடந்தது என்று பார்க்கிறோம். அதே தேவன் தான் மோசேயோடு பேசினார். மோசே யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட பேசினார், முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் மோசேயோடு ஒரு சிநேகிதனை போல முகமுகமாய் பேசினார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவன். ஒரு தேவன் மனிதனோடு பேசுவது சாதாரண விஷயம் அல்ல. அவருக்கு முன்பாக நாம் ஒன்றுமில்லை.
ஹல்லேலூயா. ஆனால் தேவன் மோசேயோடு ஒரு சிநேகிதனிடத்தில் பேசுவது போல பேசினார் என்று பார்க்கிறோம். சாமுவேலிடத்தில் பேசினார். சிறு பிள்ளையாயிருக்கும் பொழுது சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டு ஏலியின் குடும்பத்தை பற்றி அந்த சிறு பையனிடம் பேசின தேவன் நம்முடைய தேவன். அப்படியே தேவன் காலா காலங்களிலே ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, எசேக்கியேல் இன்னும் பல்வேறு தீர்க்கதரிசிகளோடு பேசினார். ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு தாமே மனுஷ ரூபமாக வந்து எத்தனை பிரசங்கங்களை, எத்தனையோ காரியங்களை, பரம காரியங்களை பேசினார். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு நான் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்கள் சொல்லுகிறது, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். ஆனபடியினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் நம்மோடு சொல்ல விரும்புவது என்னவென்றால், இத்தனை பேரிடம் பேசின தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கும் இருந்த வண்ணமாகவே இருக்கிறார். மோசேயிடம் சொன்னார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று. இந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில பேசி கொண்டிருக்கிறாரா? தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்க முடிகிறது. வேறு கோணங்களிலே பல்வேறு முறையிலே தேவன் தேவனுடைய பிள்ளைகளோடு பேசினார். நாமும் கர்த்தருடைய சத்தத்தை அறிந்து கொள்ளுவோம். கர்த்தரிடத்தில் பேசுகிறவர்களாகவும் கர்த்தர் நம்மிடத்தில் பேசுகிறவராகவும் காணப்படுவோம். வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை செய்வோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்தரிப்போம். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. கர்த்தரோடு பேசி மகிழ்கிற அனுபவத்தை தருவீராக. கர்த்தருடைய சத்தத்தை கேட்க கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.